வணக்கம், இது இயேசுவின் ஒளி. அழுக்காற்றிலும் ஆன்ம சோர்விலும் திடீர் ஒளியாக ஜெபத்திற்கு பதில் தரும் இயேசுவின் அருளின் மையம். இங்கு நம்பிக்கையற்ற இருட்டில் ஜெபத்தின் ஒளி வழிகாட்டும். இங்கே அற்புதங்கள் தினமும் நிகழும்.
கருணையின் கடலில் நீ ஆழமா, நெஞ்சினுள் என் விதியை மாற்றா, பரலோக பிள்ளை நீர் உயிராவா. இயேசு என் நம்பிக்கை, நீ வாழும் பேயா. இயேசு என் உயிர் ஒளியே, உன் நேசத்தில் நான் வாழ்கிறேன். துன்பம் போய்விடும் நீ அருகில் என்றால், பரவசத்தேனாயன் இதழில் சேரும். குரூர உலக சூழல் இராணி, கடவுள் கைகளில் என் கைகள் சேர்ந்தால், தூக்கத்தில் நிற்கும் அன்பு உறங்க, வாழ்க்கை பகை நீக்கும் உன் வாக்கிரல். இயேசு என் வாழ்வில் நீ ராஜா.
வாழ்க்கையின் உண்மையான அப்பமாகிய இயேசு உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்காத அற்புதங்களைச் செய்கிறார். இன்றைய பரபரப்பான உலகத்தில் நம் உடம்புக்கு மட்டுமல்ல, நம் ஆத்மாவுக்கும் பசிக்கிறது. இப்படி ஒரு உலகத்தில் இயேசு சொல்கிறார், நான் உயிரின் அப்பம். இது வெறும் ஒரு திருக்குறிப்பு அல்ல, இது ஒரு அழைப்பு. இது ஒரு நித்திய வாக்குறுதி. இன்று நாமெல்லாம் தேடி தேடி அலையும் மனநிம்மதி, அதை பெறும் வழி ஒரே ஒருவர்தான், இயேசு கிறிஸ்து. ஒரு நாள் இயேசு வெறும் ஐந்து அப்பமும் இரண்டு மீன்களும் கொண்டு ஐயாயிரம் பேரை உண்ண வைத்தார். அந்த கூட்டம் திகைத்தது. அவர்கள் உடம்பு மட்டும் நிறைவடைந்தது இல்லை, அவர்களின் உணர்வும் நம்பிக்கையும் நம்பினியமும் நிறைந்தது. மக்கள் அவரை ராஜாவாக முடிசூட்ட விரும்பினார்கள். ஆனால் இயேசு மனதில் இருந்ததை வெளிப்படுத்தினார். நீங்கள் என்னை தேடுகிறீர்கள், ஆனால் உண்மையான அப்பத்திற்காக அல்ல. யாரும் எதிர்பார்க்காத பதில். அதன்பின் இயேசு சொன்னார், நான் தான் அந்த அப்பம். நான் தரும் அப்பம் உலகத்திற்கு ஜீவன் அளிக்கிறது. இயேசு பேசினார். அவருடைய வார்த்தைகள் வாளைப்போல் நம்மை வெட்டுகிறது. உலகம் தரும் உணவு நாளைக்கு போதுமானது, ஆனால் நான் தரும் உணவு நித்திய ஜீவனுக்கானது. மக்கள் கேட்டார்கள், அந்த அப்பத்தை எப்போதும் எங்களுக்கு கொடுங்கள். இயேசு ஒரு புன்னகையுடன் பார்த்து சொன்னார், நான் தான் உயிரின் அப்பம். அதை கேட்டு சிலர் விலகினர். ஆனால் பீட்டர் நம்மைப் போல் ஒரு சாதாரண மனிதன்.
சொன்னார், கர்த்தாவே, எங்கள் போக்கேது? நித்திய வாழ்க்கையின் வார்த்தைகள் உங்களிடமே இருக்கின்றன. இன்று இந்த வார்த்தைகள் யாருக்காக சொல்லப்படுகின்றன? அது உங்களுக்காக. நீங்கள் அலுவலகத்தில் வேலைக்குச் சென்று வருகிறீர்களா? குடும்ப பந்தங்களில் சிக்குண்டுள்ளீர்களா? வாழ்க்கையின் சுமைகளை தாங்க முடியாமல் இருக்கிறீர்களா? உங்கள் உள்ளத்தில் ஒரு வெறுமை இருக்கிறதா? ஒரு பசி, உலகம் நிரப்ப முடியாத பசி. இயேசு சொல்கிறார், நீங்கள் என்னை நோக்கி வந்தால் பசிக்க மாட்டீர்கள். நீங்கள் என்னை நம்பினால் தாகிக்க மாட்டீர்கள். இது ஒரு அழைப்பு. உங்கள் இருதயத்தின் கதவை திறக்குமாறு நம் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார்.
தனிமையின் பனியான விழிகள் கண்ணீருண்டா? ஆசை நீண்ட இந்த இரவில் யாரே?
என் யாரே?
இயேசுவே, நீதான் ஆசிரியை என்று நம்புகிறேன். கண்ணீரை நீ போல ஒளித்து நீ தூண்டிவே. ஓரும் கரங்களில் வலிமை கண்டு நானாகும் எனவே. நம்பிக்கை பூத்தது இதை உள்ளம் முழுதும் அன்பின் ஒளியில் மீண்டும் நான் உயிரோடு. உன்னா உயிர்க்கு அர்த்தம் பயணமெல்லாம் நேர்மை. உன் கரங்கள் என் நம்பிக்கையை உயர்த்துகின்றன. பலம் தந்த ஜீசு வாழ்வின் ஒளியாய் நீ நீ மகிழ்ச்சியின் பரமா அருளே உனதையே.
நண்பர்களே, நாம் உணவகங்களில் நிறைவடையலாம். ஆனால் ஆத்மா மட்டும் இயேசுவால் மட்டுமே நிரம்பும். வாழ்க்கையின் பசிக்கு ஒரே தீர்வு இயேசுவே உயிரின் அப்பம். அவர் ஒரு வழி, ஒரு உண்மை, ஒரு ஜீவன். இன்று அந்த அப்பம் உங்கள் பெயருக்காக உடைக்கப்படுகிறது. யாரையும் தவிர்க்கவில்லை அவர். அவர் உங்களை நோக்கி வருகிறார். உங்கள் வாழ்க்கை சோர்ந்திருக்கலாம். ஆனால் அந்த சோர்விலும் அவர் நம்முடன் இருக்கிறார். இப்போதே நம்மை நிறைக்கும் அந்த அப்பத்தை ஏற்றுக்கொள்வோம். நான் உயிரின் அப்பம். என்னை நோக்கி வருபவன் பசிக்க மாட்டான். என்னை நம்புகிறவன் தாகிக்க மாட்டான். யோவான் ஆறு முப்பத்தைந்து. ஆமேன். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பயணத்திலும் உமது கரம் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம்.
எங்கள் இருதயங்களை தூய்மைப்படுத்துங்கள். உலகின் சலனங்களால் அல்ல, உமது சத்திய வார்த்தையால் வாழ வேண்டிய வாழ்க்கையை நாங்கள் தேர்ந்தெடுக்கச் செய்யுங்கள். எங்கள் கண்ணாடிகளைத் திறந்து உமது சத்தியத்தை காணுமாறு செய்யுங்கள். மனிதர் செய்த யந்திரங்களை விட நீர் தந்த கிருபைதான் எங்களுக்கு வலிமை என்பதை நினைவுபடுத்துங்கள். ஏயும் வழிகளில் நாம் மாறுபட்ட போதும் உமது கரம் எப்போதும் எங்களை அழைத்துக் கொண்டு வரும் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒரு புதிய தெளிவை, ஒரு புதிய துடிப்பை, ஒரு புதிய திரும்பப் பெறுதலை இப்போது நமக்குள் ஆரம்பியுங்கள் என்று நாங்கள் வேண்டுகிறோம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை விரும்புகிறோம். உம்மை முழுமையாக நம்புகிறோம். உம்மிடம் மீண்டும் வந்து நிற்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த ஜெபத்தை கொண்டு வருகிறோம். ஆமேன். நான் உயிரின் அப்பம். என்னை நோக்கி வருபவன் பசிக்க மாட்டான். என்னை நம்புகிறவன் தாகிக்க மாட்டான். யோவான் ஆறு முப்பத்தைந்து. ஆமென்.
நம்மான்மாவை பசியெடுக்கும் உயிரின் ரொட்டி இயேசு. அவன் அருளால் வாழ்வில் மரணத்தை கடக்கும். உயிரின் ரொட்டி இயேசு தந்த இரசனை, அவனே நமக்கு வாழ்வின் அன்பை வழங்கினான். எல்லா வியப்புகளும் அவனில் மலர்ச்சி நம் வாழ்வில் நிசமாய் அங்கு பிரகாசம். இறைவனுடைய கருணை வெள்ளம் சுற்றிலும் பாகிறது. உயிருள் உறவினை ஊட்டும் அவன் பேரில் நாம் மேம்படுகிறோம். உயிரின் ரொட்டி இயேசு தந்த இரசனை, அவனே நமக்கு வாழ்வின் அன்பை வழங்கினான். எல்லா வியப்புகளும் அவனின் மலர்ச்சி நம் வாழ்வில் நிசமாய் அங்கு பிரகாசம். அவனே நம் வேதனைகள் எண்ணம் மரணத்தை கடந்து ஒளி தருவான். ஒளி தருவான். அவனில் நம்பிக்கை உறுதியாகும்.
இன்று உங்கள் இதயத்தை தொட்ட இந்த செய்தி போலவே இன்னும் பல அற்புதங்களை ஆண்டவர் காட்டத் தயாராக இருக்கிறார். நம்முடன் இணைந்திருங்கள். ஓர் இதயத்தோடு ஜெபிக்க, கேட்க, இயேசுவின் அற்புதங்களை அனுபவிக்க நம் சேனலை இயேசுவின் ஒளி சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். வாருங்கள், நாள்தோறும் தேவனோடு நடத்தும் பயணத்தில் சேருங்கள்.